என்ன எப்போ பார்த்தாலும் அல்லேலூயா சொல்கிறேன்ட்டு. அல்லேலூயா சொன்னால் தான் வார்த்தையே வரும், அவங்களுக்கு தெரியாது. ஆமென். என் தேவனை மகிமைப்படுத்தினால் மாத்திரம்தான் வாயிலிருந்து வார்த்தையே புறப்படும். ஆமென். சர்வ சாதாரணமாக வந்து நிற்கவே முடியாது. உண்மையிலே சொல்கிறேன், நான் மறுபடியுமாய் ஒவ்வொரு முறையும் நிற்கும் போது சொல்கிறேன், துணிகரமாக வந்து இங்கே நிற்கவே முடியாது. ஹல்லேலூயா. பயமாக இருக்குது. உண்மையிலே சொல்கிறேன், நான் ரொம்ப பயப்படுறேன் தேவனுக்கு முன்பாக. இது தேவ சமூகம். ஹல்லேலூயா. யாருக்குமே கிடைக்காத ஒரு ஸ்லாக்கியம். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ரொம்ப சந்தோஷமாக, பரவாயில்ல, இருதயம் அழுதுதான். ஆமென். ஆண்டவர் இப்பொழுது ஒரு தேற்றுதலை கொடுப்பார், நான் விசுவாசிக்கிறேன். ஆமென். ஆனாலும் கூட பாடும் பொழுது உற்சாகமாய் உற்சாகமாய் நேரத்தையும் சரி, பணத்தை கொடுக்கணும்னு மாத்திரம் இல்லை, உள்ளத்தை கூட உற்சாகமாக கொடுக்கணும். ஹல்லேலூயா. நேரத்தை கூட உற்சாகமாக கொடுக்கணும் தேவனுக்காக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தனிமையிலே நான் இருந்தேனே, எனக்கு துணையாக யாரும் இல்லையே, அநாதையாய் நான் இருந்தேனே, இந்த அடியானுக்கு யாரும் இல்லையே. தனிமையிலே நான் இருந்தேனே, எனக்கு துணையாக யாரும் இல்லையே, அநாதையாய் நான் இருந்தேனே, இந்த அடியானுக்கு யாரும் இல்லையே. ஒரு பொய்யான அன்பால் என் வாழ்க்கை மாறினதையா, அதை நினைத்து நானும் தினந்தோறும் அழுதேனையா. ஒரு பொய்யான அன்பால் என் வாழ்க்கை மாறினதையா, அதை நினைத்து நானும் தினந்தோறும் அழுதேனையா. அழுதேனையா, நான் அழுதேனையா, அழுதேனையா, ஏசையா அழுதேனையா, ஏன் இந்த நிலை என்று அழுதேனையா, ஏன் இந்த நிலை என்று அழுதேனையா. தனிமையிலே நான் இருந்தேனே, எனக்கு துணையாக யாரும் இல்லையே, அநாதையாய் நான் இருந்தேனே, இந்த அடியானுக்கு யாரும் இல்லையே. நல்ல பேசி மயக்கும் உலகம் என்று அறியாமல் இருந்த மனித அன்பிலே விஷம் இருப்பதை இன்றே தான் உணர்ந்தேன். நல்ல பேசி மயக்கம் உலகம் என்று அறியாமல் இருந்த மனித அன்பிலே விஷம் இருப்பதை இன்றே தான் உணர்ந்தேன். தாயிருந்தோ பாசமில்லை, தந்தை மரித்ததினால் உலகம் மதிப்பதில்லை. தாயிருந்தோ பாசமில்லை, தந்தை மரித்ததினால் உலகம் மதிப்பதில்லை. இருப்பதா இல்லை இறப்பதா என்ற நிலையிலே இருந்தேன். இருப்பதா இல்லை இறப்பதா என்ற நிலையிலே இருந்தேன். அழுதேனையா நான் அழுதேனையா, அழுதேனையா ஏசையா அழுதேனையா, ஏன் இந்த நிலை என்று அழுதேனையா, ஏன் இந்த நிலை என்று அழுதேனையா. தனிமையிலே நான் இருந்தேனே, எனக்கு துணையாக யாரும் இல்லையே. அனாதையாய் நான் இருந்தேனே, இந்த அடியானுக்கு யாரும் இல்லையே. நான் நம்பின மனிதரெல்லாம் என்னை பார்த்து இவன் கோழை என்று என்னையும் சொன்னது உண்டு. நான் நம்பின மனிதரெல்லாம் என்னை பார்த்து இவன் கோழை என்று என்னையும் சொன்னது உண்டு. தூங்காத இரவு உண்டு, நான் ஜெபிக்காத நிலை வந்ததும் உண்டு. தூங்காத இரவு உண்டு, நான் ஜெபிக்காத நிலை வந்தது உண்டு. இருப்பதா இல்லை இறப்பதா என்ற நிலையிலே இருந்தேன். இருப்பதா இல்லை இறப்பதா என்ற நிலையிலே இருந்தேன். அழுதேனையா நான் அழுதேனையா, அழுதேனையா ஏசையா அழுதேனையா, ஏன் இந்த நிலை என்று அழுதேனையா, ஏன் இந்த நிலை என்று அழுதேனையா. தனிமையிலே துணை நின்றவர் இந்த அடியானுக்கு மனதில் இடத்தை தந்தவரே, தனிமையிலே துணை நின்றவரே, இந்த அடியானுக்கு மனதில் இடத்தை தந்தவரே. நம்புவேனையா எசையா, நம்புவேனையா, நம்புவேனையா எசையா, நம்புவேனையா, என் உயிரே போனாலும் நம்புவேனையா, என் உயிரே போனாலும் நம்புவேனையா, என் உயிரே போனாலும் நம்புவேனையா, என் உயிரே போனாலும் நம்புவேனையா. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். நான் பாடின வேற பாட்டு தான் வந்து பாடுறதுக்கு, ஏன்னா மெசேஜுக்கு ஏற்ற பாட்டு தான் பாடலான்னு வந்தேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த பாடலையும் பாட தேவன் உதவி செய்தார். ஆமென். ஹல்லேலூயா. இந்த நிலையில தான் நம்ம இருக்கோம்ல, ஆமாம் தானே? முகம்லாம் சிரிச்சுக்கிட்டே இருக்குது, உள்ளத்தில் பாடின மாதிரியே தான் வாழ்க்கை இருக்குது. ஆமேன். ஹல்லேலூயா. சத்தமாக ஒரு ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமேன். மெசேஜுக்கு ஏற்ற பாட்டு இப்போ தான் பாட போகிறேன். ஆமேன். ஏசப்பாக்கு நன்றி. ஹல்லேலூயா. யாரோ இயேசு எப்படிப்பட்டவரோ, யாரோ இயேசு எப்படிப்பட்டவரோ, அழகான தேவனோ என்னையாளும் ராஜனோ, அழகான தேவனோ என்னையாளும்.